ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நம சிவாபியாம் நவயௌவனாபியாம் நகேந்திர கன்யா விருஷகேதனாபியாம் பரஸ்பராசிருஷ்ட வபுர்தராபியாம் நமோ நமஹ சங்கர பார்வதிபியாம். ஐராவத கஜாரூடம் சுவர்ணவர்ண கிரீடினம் சகசிரநயனம் சக்கரம் வஜ்ரபாணிம் விபாவயேது. இந்த ஊருக்கு ஐராவதீஸ்வரம் அப்படின்னு சம்ஸ்கிருத பேர். தமிழ்ல திருக்கொட்டாரம், திருக்கோட்டாறு அப்படின்னு பேர். கொட்டாரம் அப்படின்னா யானையை கட்டக்கூடிய இடத்துக்கு கொட்டாரம்னு பேர். பசுமாடை கட்டக்கூடிய இடத்திற்கு கோஷ்டம்னு பேர் சம்ஸ்கிருதத்துல. தமிழ்ல தொழுவம்னு பேர். அது மாதிரி யானையை கட்டக்கூடிய இடத்திற்கு கொட்டாரம் அப்படின்னு பேர். இதோட திருநாமத்தோட ஒரு கோவிலா அப்படின்னா ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு திவ்ய கஷேத்திரம் அது. அகஸ்திய மகரிஷி, சுப மகரிஷிங்கிற ரெண்டு மகரிஷிக்கு சுவாமி பிரத்யக்ஷம். மூலவர் சுவாமி ஐராவதேஸ்வரர். அம்பாள் சம்ஸ்கிருதத்துல சுகந்த குந்தலாம்பிகை, தமிழ்ல வண்டமரும் பூங்குழலி. அழகான திருநாமம். இங்க இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தம் ஐராவத தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சூரிய தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், சுப தீர்த்தம். ஸ்தலவிருட்சம் வில்வம், கொன்றை, பாரிஜாத மலர். தேவலோகத்திலேருந்து பூமிக்கு வந்த பாரிஜாதம் சிவபூஜ பண்ண கஷேத்திரம். திருவிளையாடல் புராணத்துல 64 விவரணங்கள் பரஞ்சோதி முனிவர் பிரத்யட்சமா பார்த்து அனுபவிச்சு அதை நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்திருக்கார். அதுல ஐராவதம் சாபம் தீர்ந்த படலம் அப்படின்னு ஒரு படலம் உண்டு. அது நடந்த இடம் எது அப்படின்னு கேட்டா இந்த திவ்ய கஷேத்திரம். விருத்ராசுரனை சம்ஹாரம் பண்ண பிற்பாடு தேவேந்திரனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்யாதிகள்லாம் மதுரையில சுந்தரேச பெருமான பூஜை பண்ணி நிவர்த்தி ஆகி இந்திரலோகத்துல ஐராவதத்துல மேல உட்கார்ந்துட்டு அப்படியே பவனி வர, அப்படி பவனி வரத்தே ஒத்தொத்தரும் இந்திரனை நமஸ்காரம் பண்ற. இந்திரன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதே ஐராவதத்துக்கு மேல, ஐராவத கஜாரூடம். அவனே சுவர்ணவர்ண கிரீடினம், உடம்பு பூரா சொர்ணமா இருப்பான், தலையில கிரீடத்தை வச்சுட்டு இருப்பான். சகசிரநயனம் சக்கரம், எவ்வளவோ நேத்திரங்கள், எவ்வளவோ கண்கள்.
வஜ்ரபாணியோட அந்த கையில வஜ்ரங்கிற ஆயுதத்தோட இங்க இருக்கக்கூடிய இந்திரன். அப்படியே அந்த தேவேந்திரன் அப்படி வரத்தே தேவேந்திரனை தூர்வாச மகரிஷி பாக்குற, இவனுக்கு ஒரு அனுக்கிரகம் பண்ணணுமே நினைக்கிறார். மகரிஷிகள்ட்ட இருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டா அனுக்கிரகம் கிடைக்கும். அவள்கிட்ட போய் பொன்னையும் பொருளையும் எதிர்பார்க்க கூடாது. அப்பதான் காசியில சிவ பூஜை பண்ணிட்டு சிவபெருமானுக்கு சாத்தின சிவ நிர்மால்யமாக சிவப்பிரசாதமாக எவ்வளவோ கல்பகோடி காலம் தபஸ் பண்ணாலும் கிடைக்காத புஷ்பஹாரம் ஒண்ணு எடுத்துட்டு வந்து தேவேந்திரனுக்கு கொடுக்குற. தேவேந்திரன் அதை வாங்கிக்கிறதையே ஒரு மரியாதையா வாங்கிக்கல. பிரசாதம் வாங்கிக்கிறதே என்ன தேவை அப்படின்னு கேட்டாக்க பக்குவம் தேவை. பக்குவம் அப்படின்னா சுவாமியை பிரார்த்தனை பண்றதே என்ன அப்படின்னா நான் கோவில் போறேனுங்கிறது கிடையாது. சுவாமியை பார்க்கறதே நமக்கு தேவை என்ன அப்படின்னு கேட்டாக்க பக்தி தேவை. பக்தி இல்லாம நம்ம எதை பண்ணினாலும் பூர்த்தி ஆகாது. தானம் பண்ணலாம், பக்தி இருக்கணும். தர்மம் பண்ணலாம், பக்தி இருக்கணும். பூஜை பண்ணலாம், பக்தி இருக்கணும். ஜபம் பண்ணலாம், பக்தி இருக்கலாம். ஆனா எல்லாத்துக்குமே பக்தி தேவை. பக்திக்கு பக்தியே தான். அதனால பக்தி இல்லாம எதை பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. தேவேந்திரன் துர்வாசர் கொடுத்த மாலைய இடது கையில வாங்கிட்டான் முதல்ல, அதுவே தப்பு. வாங்கின மாலைய தன் கழுத்துல போட்டுக்காம பார்த்துட்டு யானையோட மத்த மேல இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டான். ரெண்டாவது தப்பு. பிரசாதம் கிடைக்கிறது, பிரசாதத்தை தலையில வச்சு கொண்டாடணும். விபூதி கிடைச்சா விபூதியை நெத்தி நிறைய இடணும். இவ்வளவு பெரிய நெத்தி பகவான் கொடுத்துருக்காருன்னா விபூதிங்கிறது ஐஸ்வர்யம். நெத்தி நிறைய விபூதி இடணும். விபூதியை விட்டுட்டோம்னா எதுவும் இல்லை, அதை தூக்கி போடுறது, பார்க்கிற இடத்துல கொட்டுறதெல்லாம் இந்த உடம்பே சுவர் தான், மேல தடவிக்கலாம். அடுத்தபடியா யானை மேல வச்சான். அதுக்கு அடுத்து யானைக்கு அது துரு துருன்னு இருந்தது. நம்ம ஊர் யானைக்கே அப்படி இருக்கும், அது சொபஸ்டிகேட்டடான யானை. நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க, அந்த யானை எப்படி இருக்கும்னா வெண்மயமா இருக்கும். ரொம்ப வெகு தொலைவிலேருந்து பார்த்தாலே பார்த்தா தக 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 தகன்னு மின்னும். அதற்கு பல தந்தங்கள் உண்டு. தேவேந்திரன் அதுல பவனி வரா அப்படின்னாக்கா அந்த யானை பார்த்து தனக்கு உறுத்தின உடனே துதிக்கையினால எடுத்து அப்படி கீழே போட்டு கொடுத்து, அதுக்கு என்னன்னு தெரியல. சில சந்தர்ப்பங்கள்ல சில பொருள் அபரிமிதமான பொருள் வரும், நமக்கு தெரியாது. அபரிமிதமான பொருள் நம்ம பாத்திர பார்த்தோம்னா ஏதோ சாதாரணமா நம்ம அலங்கார பொருள் வைக்கிற மாதிரி வச்சுடுவோம். கீழே போட்ட உடனே துர்வாசர் பேசாம இருந்தவருக்கு கோவம் வந்துடும். ஒரு தடவை மன்னிப்பு, ரெண்டாவது தடவை மன்னிப்பு, மூணாவது தடவை கோவம் வந்துடுது. உங்ககிட்ட இருக்கிற ஐஸ்வர்யம் எல்லாம் போகட்டும். அவன்கிட்டன்னா ஐராவதத்துக்கும் சேர்ந்த அந்த சாபம் வந்தது. அவதான் கீழே இறங்கினா தேவேந்திரனுக்கு தான் பண்ணது தப்புன்னு தெரியுது. நம்ம பார்த்து குழந்தையிலே சில சந்தர்ப்பத்துல நம்மளையே தூஷிக்கும், தெரியாம பண்றது. நாமளே ஏதாவது கோவப்படுவோம், அப்புறம் நாமளே நமக்குள்ள சமாதானம் ஆகும். அந்த குழந்தை தெரியாம பண்ணிடுது பாவம்பா அப்படின்ட்டு இது பண்ணக்கூடாதுடா அப்படின்னு திருத்துவோம். இந்த மாதிரி துர்வாசர் அவனை திருத்தினார். தேவேந்திரா நீ பண்ணது தப்பு, அதனால நீ சாதாரண ராஜாவாயிடுவ, நீ போய் சிவ பூஜை பண்ணு. திருப்பி என்ன பிராயசித்த சிவ பூஜை தான், வேற ஒண்ணுமே இல்லை. எதை பண்ணாலும் சிவ பூஜை, பத்திரம் பழம் புஷ்பம்னு சுவாமிக்கு ரெண்டு பில்வத்தை சாத்தினா சந்தோஷப்பட்டுன்னு போயிட்டோம் அப்படின்றப்ப நீ சிவ பூஜை பண்ணுப்பா அப்படின்னா. அதனால தேவேந்திரனாகப்பட்டவன் பூஜை பண்றான். அந்த யானை கல்பகோடி காலம் கீழே வந்து தபஸ் பண்றது. அப்படி அந்த யானை காட்டு யானையாக கட்டி தபஸ் பண்ண திவ்ய கஷேத்திரம் எது அப்படின்னா இப்ப நாம நின்று இருக்கக்கூடிய யானையை கட்டிய கொட்டாரம் என்கின்ற அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரம். ஒரே கஷேத்திரத்துல ரெண்டு மூலவர், கிழக்கு பார்த்து ஒரு மூலவர், மேற்கு பார்த்து ஒரு மூலவர்னு ரெண்டு மூலவர். மேற்கு பார்த்த சுவாமியை பார்த்த 1000 சிவாலயம், கிழக்கு பார்த்து மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய சிவாலய தரிசனம் பண்ணா கோடி சிவாலயம் போன பலன் ஒரு சிவாலயத்தினால கிடைக்கிறது. அது எந்த ஊர்ல கிடைக்கும்னா வேற எங்கேயுமே கிடைக்காது. திருக்கொட்டாரங்கிற திவ்ய கஷேத்திரம் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணா கிடைக்கும். அப்பேற்பட்ட தரிசனமும் பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னு சுவாமி அனுகிரகம் இருந்தா நீங்க வரலாம், சங்கல்பத்தினால கிடையாது. சுவாமி அனுகிரகம் இருந்தா வரலாம். அப்பேற்பட்ட இந்த திவ்ய கஷேத்திரத்துல அந்த ஐராவதம் ஒரு ஒரு நாளும் மனமுருகி சுவாமியை பிரார்த்தனை பண்றது. ஒரு நாள் தன்னுடைய துதிக்கையினால் ஆகாயத்திலே இருக்கக்கூடிய கங்கையை எடுத்து வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்து தன்னுடைய சுய வடிவம் நீங்க பெற்ற திவ்யமான ஒரு கஷேத்திரம் அது. ஆகாயத்திலிருந்து கங்கையை தன்னுடைய துதிக்கையினால் எடுத்து வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்து தன்னுடைய பூர்வ ஜென்மாவிலே செய்யப்பட்ட பாவ நிவர்த்திக்காக, யானைக்கே பூர்வ ஜென்மாவினுடைய சாபம் தீர்த்த காரணத்தினால மனுஷாலா இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் நம்மளுடைய பிராரப்த கருமா இருக்க பத்தியில என்ன பண்ணினோம் நமக்கு தெரியாது. ஜென்மாவில எத்தனையோ கல்பகோடி ஜென்மா நாம் எடுத்திருக்கோம். மனுஷ ஜென்மா துர்லபம் துர்லபம் மானுஷன் ஜென்மான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி மனுஷ ஜென்மால நாம பண்ணக்கூடிய பாவங்கள் கண்ணால காதால நாசியால வாக்கால மனசால உடம்பால பண்ணி இருக்கக்கூடிய ஜென்மால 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 பண்ணி இருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களையும் சுவாமி சிவபெருமான் தன்னுடைய தரிசனத்தினாலேயே அனுகிரகம் செய்து நிவர்த்தி செய்யக்கூடிய அத்தியாச்சரியகரமான ஒரு திவ்ய கஷேத்திரம். தமிழ்ல ஒரு வார்த்தை, புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டு. ஐராவதம் இங்க பார்த்தோம்னா நீரும் மலரும் கொண்டு வந்து அர்ச்சித்து வழிபட்டது. அதனால உள்ள சுவாமிக்கு புஷ்பம் சாத்துறோம், ரெண்டே ரெண்டு பில்வ சாத்துறோம், மனசார நமஸ்காரம் பண்றோம், நம்மளால முடிஞ்ச உபகாரம் பண்ணோம்னால பெரிய விசேஷம். சுபமகரிஷிங்கிறவர் தினம்தோறும் சுவாமியை சிவபூஜை பண்ணுவார். அப்படி எப்படி சிவபூஜை பண்ணுவார்னா கங்கா தீர்த்தம் எடுத்துட்டு வருவார், கங்கையிலேருந்து ஜலம் எடுத்துட்டு வருவார். எங்கெங்கெல்லாம் என்னென்ன புஷ்பம் உண்டோ அத்தனை புஷ்பத்தெல்லாம் எடுத்துட்டு வருவார். ஒரு நாள் எடுத்துட்டு வர்றார், நிறைய ஒரு காத்து அடிக்கிறது, மழை பெய்யறது, வர முடியல.
ராத்திரியா எடுத்து கோயில் பூஜை ஆகி கதவை சாத்திட்டான், வர முடியல. கதறார், பகவானே உன்னை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி கதறார். ராத்திரி நேரம் ஆயிடுத்து, இங்க வந்து இறங்குறார். சுவாமியை பார்க்கணுங்கிற ஒரே எண்ணம் தான். தேனி வடிவம் கொண்டார். உள்ள நுழைஞ்சார், உள்ள போனார், சுய வடிவம் எடுத்துட்டார். சுவாமிக்கு பூஜை பண்ணி புஷ்பம் சாத்தி நமஸ்காரம் பண்ணினார். இங்க வந்தவர் இதை விட்டு போனா உன்னை நான் பிரிஞ்சிடுவேன்னு இன்னைக்கும் தேனி வடிவமா இங்க இருக்கு. அதனால கோவில்ல தேன் கூடு இருக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை எடுப்பா, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவா. தூரக்கேந்து நாம பார்க்கலாம். எல்லாருக்கும் தரிசனம் கிடைக்காது, புண்ணியம் பண்ணுவாளுக்கு கிடைக்கும். மகத்தான புண்ணியம் பண்ணாலும் கிடைக்கும். அது கிடைக்கலன்னு கவலைப்பட வேண்டாம். சுவாமியை பார்த்தாலே அதுவும் நம்ம பார்த்த மாதிரியான தரிசனம் ஆயிடுது. அதை தவிர வாசல்ல இருக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான மூர்த்தி, மேற்கு பார்த்த மூர்த்தி, அவரை ஒரு தரிசனம் பண்ண வேண்டியது. உள்ள இருக்கக்கூடிய சுவாமி தரிசனம் பண்ண வேண்டியது. ஒரு பிரகாரம் வர வேண்டியது. அர்ச்சக சுவாமி வந்திருக்கார், நமஸ்காரம் பண்ணிக்க வேண்டியது. ஆனந்தமா தரிசனம் பண்ணிட்டு வெகு சீக்கிரமா வந்து பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.